ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க எல்லோரும்? இன்றைக்கி நம்ம தோட்டத்தை போய் பார்த்துட்டு வரலான்ட்டு ஒரு விசிட்டு போனோம். மிளகா செடி பாருங்கள், மிளகா செடி பயங்கரமாக காய்ச்சிருக்கு. இந்த மாதிரி மிளகா செடி காய்ச்சி நான் பார்த்ததில்லை. அவ்வளவும் காய்ச்சிருக்கு, நிறையா செம்மையாக காய்ச்சிருக்கு மிளகா செடி. அந்த பாவக்காய் கொடி அதில் பார்த்தா ஒரு ஒரு காய் விள விளைஞ்ச காய் ஒன்று கிடக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா பிஞ்சு பிஞ்சு விட்டுருக்கு, நல்லா மேலே ஏறி போயிடுச்சு. வேலி மேலே ஃபுல்லாக ஏறிடுச்சு பாருங்கள். ஃபுல்லாக படர்ந்துருச்சு நல்லா. அப்புறம் அந்த உருளைக்கிழங்கு இன்னும் விளையலை, உருளைக்கிழங்கு இன்னும் பறிக்க முடியல, விளையாமல் இருக்கு இன்னும் உருளைக்கிழங்கு செடி. மிளகா செடி பார்த்தீங்கன்னா இந்த மிளகா செடி என் உயரத்துக்கு இருக்குது. அந்த செடி வந்து பார்த்திங்கன்னா என் ஷோல்டருக்கு இருக்குது அந்த செடி. இப்போ அந்த மிளகா செடி மட்டும் இவ்வளோ உயரம் மிளகா செடி வளர்ந்து நான் பார்த்ததில்ல, இப்போ தான் பார்க்குறேன் ஃபஸ்ட் டைமு. இது நம்ம அவரைக்காய் கொடி. அவரைக்காய் கொடி இந்த ஏரியா ஃபுல்லாக படர்ந்த மாதிரி படர்ந்துருச்சு ஃபுல்லாக. பிஞ்சும் வச்சிருச்சு பிஞ்சு. அப்புறம் இந்த வெங்காயம், பெரிய வெங்காயம் பெரிய வெங்காயம் பார்த்திங்கன்னா இன்னும் விளைஞ்சி முடியல. ஆனால் தண்டு மட்டுமே அவ்வளோ பெருசு இருக்குது. உள்ளே பிடுங்குறப்ப பார்த்தா தெரியும் எவ்வளோ பெருசு இருக்குன்ட்டு. வெங்காயம் பாருங்கள், இந்த தண்டை பாருங்கள் எவ்வளோ பெருசு இருக்குன்னு சரிங்களா? இது முள்ளங்கி, அந்த விதைக்குன்னு வச்ச முள்ளங்கி பயங்கர பெருசாயிடுச்சு. ஒரு முள்ளங்கியே அது ரெண்டு கிலோ மூணு கிலோ இருக்கும் போல். ரெண்டு முள்ளங்கி அந்த இடத்துல வச்சது. இப்போ பாருங்கள் எத்தனை தண்ணி இருக்குது பாருங்கள். பா, சரியான பெருசு. விதைக்குன்னு இது வச்சுருக்கேன், எப்படி வருதுன்னு பார்ப்போம் கடைசியாக. பெருசாக இருக்கு இது. இது அதுக்கப்புறம் போட்ட முள்ளங்கி அது இப்போ தான் கிழங்கு வைக்கிது, இப்போ தான் கிழங்கு வச்சிருக்கு. இப்போ தான் கொஞ்ச நாள் தான் ஆச்சு. போன வீடியோவில் கூட இருக்கும், அது ரொம்ப சின்னமாக இருக்கும். இப்போ இப்போ கொஞ்சம் பெருசாகிடுச்சு, பூத்துருச்சு. பார்க்கணும் இப்போ கிழங்கு வரும், இனிமே தான் வரும் கிழங்கு. இனி வச்சுருவாங்க அவங்க. தக்காளி தக்காளி பார்த்தீங்கன்னா அவ்வளோ தக்காளி இருக்குது. இன்னும் எதுவும் பழுக்க மாட்டேங்குது, எல்லாம் பச்சையாகவே இருக்குது. ஆனால் பெருசு பெருசாக இருக்குது, நல்லா பெரிய பெரிய தக்காளியாக இருக்குது. இந்த மிளகா செடிக்குள்ளே வச்சது அது அப்படியே சாஞ்சிருச்சு. தக்காளி வந்து சாஞ்சு இப்போ தரையில் தான் இருக்குது. நல்லா பெருசாக இருக்குது தக்காளி ஃபுல்லாக. இதுலேயே பழுக்காது போல். நல்லா தேர விட்டி நம்ம செங்காயாக இருக்கையில் பிடுங்கிட வேண்டியதுதான். பிடுங்கி வச்சா தான் பழுக்கும்னு நினைக்கிறேன். நல்லா பெருசு பெரிய சைஸாக இருக்குது தக்காளி பார்த்தீங்கன்னா.
இதெல்லாம் தக்காளி தான். உள்ளே பாருங்கள், இப்போ காட்டுறேன் பாருங்கள் எவ்வளோ பெருசு இருக்குன்னு மட்டும் பாருங்கள். தக்காளி இலைக்கில் எடுக்க முடியல, நல்லா பெருசாக இருக்குது, சரியான பெருசு. இது சுரக்காய், சுரக்காய் விளைஞ்சி ரெண்டு சுரக்காய் பிடுங்கியாச்சு. அந்த கொடி வந்து அந்த சைடு போட்டிருக்கு கொஞ்சம் தூரத்தில், அதை போய் நான் எடுத்து அப்புறம் போடுறேன் உங்களுக்கு வீடியோ. இது ரெண்டு சுரக்காய் விளைஞ்சி பிடுங்கிட்டு வந்தாச்சு. இது பாவக்காய் நம்ம போட்ட பந்தல் இந்த இடத்துல. இந்த பந்தல் பார்த்தீங்கன்னா இருண்டு போச்சு. இதுக்குள்ள எத்தனை பாவக்காய் கிடக்குன்னே தெரிய மாட்டேங்குது. தேடி தான் கண்டுபிடிக்கணும் போல். சுத்தமாக எல்லாமே ஃபுல்லாக பந்தலே ஃபுல்லாக கவர் ஆயிடுச்சு அப்படியே. பாருங்க, அந்த மிளகா செடி சொன்னேன்ல, எவ்வளோ உயரம் இருக்குது பார்த்தீங்களா? என் உயரத்துக்கு இருக்குது, ஃபுல் உயரத்துக்கு அந்த மிளகா செடி. சரியான ஹைட்டு மிளகா செடி பார்த்தீங்கன்னா எவ்வளோ ஹைட்டாக இருக்குது. முள்ளங்கியை காட்டுறேன் பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குன்ட்டு. மறுபடியும் சரியான சைஸு முள்ளங்கி, நல்லா மொரட்டாக இருக்குது. இப்போவே அது ரெண்டு கிலோ மூணு கிலோ இருக்குங்களா ஒரு கிழங்கு. இது இப்போ பக்கத்தில் இன்னொரு இடத்துல சின்னமாக மிளகா செடி எல்லாம் வச்சு விட்ருக்கேன். இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக பெருக்குது. தக்காளி கொஞ்சம் பெருத்து காய்ச்சிருக்கு. பாருங்க எவ்வளோ காய்ச்சிருக்கு தக்காளி. அப்புறம் வந்து இன்னும் இன்னொரு பயிர் ஒன்று போட்டிருந்தேன். என்ன பயிர்னு நீங்களே பாருங்கள். அது கொடி விட்டு காய்ச்சிருச்சு. ஃபேமஸ், வேறு ஒன்றும் இல்லை, தட்டைப்பயிர். தட்டைப்பயிர் சொல்லுவோம்ல, பாருங்க காய்ச்சிருக்கு, அருமையாக காய்ச்சிருக்கு. இப்போதான் கொடி படர்ந்து நல்லா போய்கிட்டு இருக்கு. அடுத்தடுத்த வீடியோவில்.